அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப முக்கியமான தெய்வீகமான சில ஒரு 10 குறிப்புகள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுவும் பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை நம்ம பூஜை அறையில் கடைபிடித்தோம் அப்படின்னா நம்ம என்ன நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோமோ அது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சில குறிப்புகள் நம்ம ஓரளவுக்கு பின்பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, அதில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா முதல் குறிப்புன்னு சொல்லலாம். எப்போவுமே காமாட்சி விளக்கு நம்ம காலையிலையும் மாலையிலையும் ஒரு 10 நிமிஷம் ஏற்றி வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் ஏற்றுவேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல் டெய்லியுமே பண்ணுறது ரொம்ப நல்லது. மாதவிடாய் நாட்களில் தவிர்த்துடுறது இன்னும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த தீபம் வந்து நம்ம அப்படியே தீபம் மட்டும் ஏற்றிடாமல் இந்த தீபத்தில் பார்த்தீங்கன்னா சில மங்கள பொருள்கள் கலந்த பொடியை வந்து பயன்படுத்த போகிறோம். இந்த பொடி வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக மனம் கொடுக்கக்கூடிய ஒரு 27 மூலிகைகள் அடங்கிய நறுமண பொடின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது நம்ம வீட்டுக்கு பூஜை செய்யக்கூடிய பூஜை பொடின்னு சொல்லலாம். ஸோ இதை நம்ம வீட்லேயே தயார்படுத்தி நான் வந்து நம்ம வீட்டுக்கு பயன்படுத்திட்டு இருக்கேன். ஸோ நம்மளோட நெருங்கிய வட்டாரங்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்கறதுனால அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக இந்த பூஜை பொடியை நீங்களும் வாங்கி பயன்படுத்தலாம். தேவைப்படக்கூடியவங்களுக்காக ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். கேட்டு இந்த தெய்வீக நறுமண பொடி வாங்கி தீபம் ஏற்றும் பொழுது எப்போவுமே சரி 2 சிட்டிகை மட்டும் சேர்த்து ஏற்றுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த தெய்வீக நறுமண பொடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, பூஜை அறையில் ஃபோட்டோக்கு நம்ம இந்த மாதிரி பூஜை பொருட்களுக்கெல்லாம் சந்தன குங்குமம் வைக்கும்பொழுது இந்த பொடியை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா கோயிலில் வரக்கூடிய அதே நறுமணமும் மன அமைதியும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதை நிறைய பேர் பயன்படுத்தி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த பொடியை பயன்படுத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு சுத்தபத்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அசைவம் சாப்பிடும்பொழுது இந்த பொடியை வந்து நீங்கள் பயன்படுத்தாதீங்க, தவிர்த்துடுங்க. மற்ற நாட்கிழமைகள் தாராளமாக இந்த பொடி சேர்த்துட்டு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய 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 பார்த்தீங்கன்னா அதற்கான பலன்கள் பல மடங்கு சேரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ விளக்கு ஏற்றினாலுமே சரி, விளக்குக்குன்னு சொல்லி ஒரு மந்திரம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். விளக்கு ஏற்றும் பொழுது ஒரு மந்திரம் சொல்லணும், விளக்கை குளிர வைக்கும் பொழுது ஒரு மந்திரம் சொல்லணும். இதெல்லாம் சொல்லிட்டு நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா அதற்கான பலன் அப்படியே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமியோட கடாட்சம் நிறைந்திருக்கணும், வீட்டில் வறுமை இல்லாத ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னா கலசம் வச்சு பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. கலசம் வைக்கிறது அப்படின்னா உங்களுக்கு தெரியும், தேங்காய், மாவுளை, அதற்கான மங்கள பொருட்கள்லாம் சேர்த்துட்டு சொம்புல வைக்கிறது தான் கலசம். இப்போ எல்லாராலையும் கலசம் வந்து அதை நம்ம அடிக்கடி மாற்றணும், ஒரு கொஞ்சம் பராமரிப்பு அதிகமாக தேவைப்படும் அப்படின்றதுனால நிரந்தரமாக பித்தளையில் ஒரு கலசம் வந்து வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருஷமாக நிரந்தர கலசம் பயன்படுத்திட்டு இருக்கேன். நிரந்தர கலசம் வந்து பூஜையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப ஒரு நிம்மதியை கொடுக்குது, மனசுக்கு ஒரு திருப்தியை கொடுக்குது. எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலுமே சரி அது சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை எனக்கு கடவுள் கொடுத்துருக்கான்றதை மனசார நம்புகிறேன் நான். ஸோ அந்த கலசம் வந்து வீட்டில் வச்சுருக்கேன். அதில் முக்கியமான ஒரு 5 பொருட்கள் போட்டு வச்சுருக்கேன்.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி, பருப்பு, ஏலக்காய், கொஞ்சோண்டு நம்ம உப்பு, அப்புறம் 1 ரூபாய் நாணயம், இதெல்லாம் சேர்த்துட்டு இதை கலசத்தில் வைக்க போகிறோம். இதுதான் நான் சொன்ன நிரந்தர கலசம். ஸோ இந்த நிரந்தர கலசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை, இன்றைக்கி பௌர்ணமியாக இருக்குது, ஸோ இன்றைக்கி கூட சுத்தபத்தமாக மாற்றி நம்ம பயன்படுத்தி தாராளமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாழ்க்கையை கொடுக்கணும்னு சொல்லலாம் நிரந்தர கலசம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா. இந்த கலசமும் உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே கலசம் வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி என்னென்னா, எல்லா நாளுமே நம்ம வந்து அசைவம் சமைக்கவே கூடாதா, ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. பூஜை அறையில் நீங்கள் கலசம் வச்சுட்டீங்க அப்படின்னா அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் கிடையாது, தாராளமாக சாப்பிடலாம். சாப்பிடும் பொழுது மட்டும் நம்ம பூஜை பண்ண மாட்டோம் இல்லையா எப்பவும் போல், அந்த மாதிரி அதை மட்டும் தவிர்த்துடுங்க. மற்றபடி நீங்கள் எப்பவும் கலசம் வீட்டில் வச்சு தாராளமாக பூஜை பண்ணலாம். இதுதான் நான் சொன்ன அந்த தெய்வீக நறுமண பொடி. ரொம்ப நறுமணமாக இருக்கும். ஒரே ஒரு முறை நீங்கள் வீட்டில் வந்து இதை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாலே வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் கூட பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அதிகப்படியாக இருக்காது, நெருங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பெண்கள் வந்து இந்த பொடியை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபேஸ்க்கும் வந்து அப்ளை பண்ணி ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன், ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்தியும் அதை ரிமூவ் ஆகுதுன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் அப்படியும் பயன்படுத்திக்கலாம் தாராளமாக. அடுத்த குறிப்பு பார்த்தீங்கன்னா, எப்போவும் மறந்துடாமல் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை இல்லை வெள்ளிக்கிழமை மட்டுமாவது பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றக்கூடிய முறை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு திரி போட்டுட்டு தனியாக ஒரு பிளேட் வச்சு அதில் ஏற்றிருங்க. முழுவதுமாக இந்த விளக்கை வந்து எரிந்து பஸ்பம் ஆகிடும். அதோட துகள்கள் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் விபூதியாக பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா நீரில் கரைச்சி செடிகளுக்கு ஊற்றிருங்க. ஸோ இதுவும் வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து பஞ்சகவ்யம் கொண்டே உருவாக்கப்பட்ட சாம்பிராணி, கப் சாம்பிராணி சொல்லுவோம் இல்லையா, அதை ஃப்ளவர் ஷேப்பில் மோல்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பஞ்சகவ்ய சாம்பிராணி பயன்படுத்துறது மூலமாகவும் கெட்ட சக்திகள் வீட்டில் அண்டாது. நம்ம சாதாரணமாக ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி, ஒரு ஆர்கானிக் சம்மந்தமாக இல்லாமல் நிறைய கெமிக்கல்ஸ் நமக்கே தெரியாத அது என்னென்ன விளைவுகள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கெமிக்கல்ஸ்லாம் பயன்படுத்தின கம்ப்யூட்டர் சாம்பிராணி பயன்படுத்துறதை காட்டிலும் பஞ்சகவ்யத்தில் மூலிகைகளாக உருவாக்கப்பட்ட இந்த சாம்பிராணி பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் திங்ஸை ஆட் பண்ணக்கூடிய அந்த பொருட்கள் தவிர்க்கிறது நல்லது. ஸோ பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி பயன்படுத்துங்க. இதுவும் நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோரில் கிடைக்கிது. நான் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. அப்புறமா எப்போவுமே வீட்டில் வந்து முருகருடைய அருள் நமக்கு இருக்கணுங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குறிப்பாக கூட நான் தாராளமாக சொல்ல விருப்பப்படுறேன், ஆசைப்படுறேன். ஏன்னா முருகருடைய படமோ இல்லை விக்கிரகமோ ஒன்றே ஒன்று வீட்டில் இருக்கட்டும், ரொம்ப விசேஷமானது. சொந்த வீடு, கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நிச்சயமாக நமக்கு இருக்காது முருகர் வீட்டில் இருந்தார் அப்படின்னா. முருகரோடு சேர்த்து ஒரு வேலும் வந்து வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க.
முருகனுடைய அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த பூஜை சாமான்லாம் தேய்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நம்ம அதில் பன்னீர் கலந்துட்டு சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா சந்தனம் மஞ்சள் குங்குமம் வச்சோம் அப்படின்னா அது இன்னும் ரொம்ப தெய்வீகமாக நறுமணமாக ரம்மியமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வீட்டு பூஜை அறையில் பூஜை பண்ணும்பொழுது தாராளமாக பயன்படுத்தி பாருங்கள். நமக்கு தேவையான நல்ல நேர்மறை ஆற்றல் வந்து நம்ம செய்யக்கூடிய நமது பாரம்பரிய முறையில் தான் எல்லாமே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்மளுடைய நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நம்மளும் தான் காரணம்னு சொல்லுவோம். ஸோ அதன்படி கொஞ்சம் நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெத்தலை தீபம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மறந்துடாமல் ஏற்றி வச்சுருங்க. ஏன்னா இந்த வெத்தலை தீபத்திற்கு அவ்வளோ மகிமை இருக்குன்னு நிறைய சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் இதை பின்பற்றி தான் பாருங்களேன். ஒரு 5-6 வெத்தலை வாங்கிக்கோங்க, சுத்தப்படுத்திட்டு பொட்டு வச்சுட்டு பூ வச்சுட்டு அழகாக ஓம் விளக்கு ஏற்றி வைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நினைத்தது அப்படியே நடக்கும், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. நல்ல வாழ்க்கை எல்லாருக்கும் அமையணும் அப்படின்னா ஓரளவுக்கு பூஜை புனஸ்காரங்கள் நம்மளை ஈடுபடுத்திக்கிறதும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். காலை மாலை எந்த நேரம் கிடைச்சாலும் சரி ஒரு 10 நிமிஷம் பூஜை பண்ணாலே போதும், வாழ்க்கை ரொம்ப இனிமையாக அமையும். அடுத்தது என்ன பூஜை நம்ம செஞ்சாலுமே சரி, நம்ம தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் செய்கிறது ரொம்ப நல்லது. நெய்வேத்தியம் அப்படின்னா நம்ம வாழைப்பழம் வெத்தலைப்பாக்கு வச்சாலே ரொம்ப போதுமானது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நம்ம ஊரில் இருந்தோம்னா இந்த வாழைப்பழம் வெத்தலை பாக்கெலாம் வச்சு நம்ம அப்பப்போ பூஜை பண்ணுவோம். இப்போ ஏதோ ஒரு வெக்கேஷனுக்கு வெளியில் போகிறோம், இல்லை ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் நம்ம ரொம்ப நாள் வீட்டில் விட்டு வெளியே போகிறோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி அரிசி, பருப்பு, உப்பு, அதாவது சர்க்கரை, வெல்லம் இதெல்லாம் மட்டுமாவது எடுத்து சுவாமிக்கு முன்னாடி வச்சுட்டு நம்ம அப்படியே ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா அது அப்படியே நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து நம்ம எத்தனை நாள் கழிச்சு வந்தாலும் அது அப்படியே இருக்கும். இதெல்லாம் ஒரு சம்பிரதாயமாக தான் கடைபிடிச்சிட்ருக்காங்க. உங்களால் முடியும்னா கண்டிப்பாக செய்யுங்க. இப்போ எறும்பு வந்துடும், நம்ம அப்படியே வச்சுட்டு போனால் இந்த சர்க்கரை வெல்லம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அதை மட்டும் எடுத்துட்டு மற்ற பொருட்களை வச்சுட்டு போங்க. என்ன கேட்டால் ஒரு சின்ன ஒரு ஒரு மூடி போட்டு வச்சுட்டு போனோன்னா எறும்பு வராதுங்க. நான் அப்படி தான் பயன்படுத்திகிட்ருக்கேன். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, வெளியில் போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி நான் சுவாமிக்கு நெய்வேத்தியம் எடுத்து வச்சுட்டு தான் போகிறது. அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு பூ வைத்து அலங்காரம் பண்ணுறதை காட்டிலுமே ஒரு ரெண்டு நம்ம வீட்டில் நகைகள் இருக்கும் இல்லையா, அது தங்க ஆபரணமாக இருக்கட்டும் வெள்ளி ஆபரணமாக இருக்கட்டும், அதெல்லாம் போட்டு அழகுபடுத்தி மகாலட்சுமியை பார்க்குறது அப்படின்றது ரொம்ப நிறைவானது. நமக்கு அது ஒரு விதமான ஒரு நேர்மறை ஆற்றலை நம்ம வீட்டுக்குள்ளே ஏற்படுத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் கண்டிப்பாக இது போன்ற முக்கியமான 10 குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில்.